அங்கே எத்தனை நாள் இருப்பேன்? பச்சூட கட்டித்தான திரு தனிமலையில் வேலவனே. சபைக்கு தாழ்ந்த வணக்கம். யாரங்கே?
வா வாங்க வாங்க, வணக்கம்.
சாமி சரணம்.
சாமி
நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கிறேம்மா.
ஏதோ இருக்கிறியா?
ஆமாம், என் வீட்டு சோறு தின்னு போட்டு நான் நல்லா இருக்கிறேங்க.
ஏன் என்னாச்சு? சந்தோஷம்.
ஆமாங்க.
இருந்தாலும்
ஆ ஏப்பா ஆர்வ கோளாறு பாட்டு பாடுற மாதிரி இருக்குதா?
இருந்தாலும் நீங்களே சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறீங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
நானே ஒரு பொட்டை புள்ள, எப்படி உங்கள்கிட்ட பேசுறது?
அதான் தள்ளி நின்று பேசுங்க, வாயில தாங்க பேசணும்.
உங்கள்கிட்ட எப்படி பேசுறது நான்? அட வாயில தான் பேசணும், எனக்கு தெரியுது.
ஆ ஆ ஆ
என்னிடத்தில் பேசுவதற்கு ஒரு அழகான ஒரு பொட்டை புள்ள வேணும்.
ஆமாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க.
என்னது நிஜமாவா?
பொட்டை புள்ள. ஆமாம்,
இந்த பக்கமா
வந்துட்டேன்.
உன்னை இப்போதான் எனக்கு நல்லா அடையாளம் தெரியுது.
ஆ ஆ அதான் வரேன், போனோன்னே வந்துடுறேன்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி அதான் வரேன், போனோடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் தான் நீ, அதே ஆள் தான் நீ.
ஆமாங்க, அதே ஆள் தாங்க நான், அந்த கிரிமினல் தாங்க நான்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி வீட்டு வேலைக்கு போய் ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துடுறேன், இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு போனேன்.
ஆ ஆமாங்க, எங்கேயா இருங்க. ஆ ரெண்டாயிரம் ரூபா பணம் வாங்கிட்டு போனேன்.
கூட்டிகிட்டு வரேன்னு சொன்ன பொண்ணையும் காணாம், போன உன்னையும் காணாம், வாங்கிட்டு போன பணத்தையும் காணாம்.
ஆ ஆமாங்க, பணத்தையும் காணோம்.
எங்கே தான் புள்ள?
ஏங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்க, நாலாயிரம் ரூபா செலவாச்சுங்க.
ம் ம் எதுக்கு?
நான் போகாத ஊர் இல்லை, தேடாத நாளே இல்லை, எங்கெங்கேயோ போய் தேடி பார்த்தேன்.
ஊர் இல்லை, ஆளே இல்லை. சரி.
வரும்போதுங்க
ஆ பேசு பேசு பேசு.
திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்ல ஹோட்டல்ல எச்சல போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அருமையான பொம்பளை.
போயும் போயும் என்னுடைய நாட்டில் வேலை செய்யறதுக்கு எச்சல பொறுக்கிறவளா கிடைச்ச
ஆ ஏங்க வேலையெல்லாம் அருமையாக செய்வாங்க.
பார்க்கறதுக்கு தான் போட்டிருப்பா. நான் வேலையெல்லாம் செய்வாங்க.
ஆ வேலை செய்வாங்க.
சரி சரி, அழகா இருப்பாளா?
நீங்கெல்லாம் என்னங்க அழகு.
ஐயோ ஏன் என்னண்ணா?
அவ வந்துட்டா வச்சுக்கோங்க, இந்த ஆறு லைட்டு பிடிச்சி கப்புன்னு ஆஃப் பண்ணணும்.
ஆ இந்த அட்டால் இருக்கிறதா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆ இதெல்லாம் அப்பட்டு இருட்டாயிருமே.
அவளே தக தகன்னு மின்னுவா.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, என்ன மாதிரி புடவை கட்டிருப்பாளா?
நீங்கெல்லாம் என்னங்க புடவை கட்டியிருக்கீங்க, எல்லாம் மறைச்சு மறைச்சு கட்டியிருக்கீங்க.
ஆ சரி.
அந்த பொம்பளை கட்டியிருப்பா பாரு, மூணு பக்கம் மூணு ஆப்பு சொருகுன மாதிரி.
ஆ எதில்
எதுலோன்னு இடுப்பு சுத்திங்க.
இடுப்பு சுத்திங்க, ஆப்பு வச்ச மாதிரி.
ஆப்பு வச்சிருக்குமா? அது என்ன அப்படி?
ஆமாங்க, ஸ்டைலாக கட்டியிருப்பா.
ஓ, புது டிசைனு.
ஆமாங்க.
சரி, இந்த மாதிரி முடியெல்லாம் அவளுக்கு இருக்குமா?
இது என்னங்க பிசு பிசுன்னு இருக்குது.
ஆமாம்,
அவ கூந்தல் வச்சிருவா பாருங்க,
குவாலிட்டி பதினஞ்சு வருஷம் தான் ஆகுது. ஆ
அப்படியே பொவள பொவள தொங்குற மாதிரியே இருக்குங்க.
எவ்வளோ தலைச்சியா?
அப்படியே ஜட ஜடையா இருக்குங்க.
ஆமாங்க, அவ வந்தானா வாசனை அப்படி கம கமன்னு
அதெல்லாம் பு
ஆமாங்க
மணக்குங்க.
அப்படியா?
ஆமாங்க.
உன் மேலே சந்தன வாசம் தான் வீசுது, மாலை போட்டிருக்கிற.
அங்கே வந்து வேற வாசனை அடிக்குங்க.
அவன் மேலையா?
ஆமாங்க ஆமாங்க.
நிஜமாவா? சரி, போனால் போகட்டும்.
ஆ
அவளை நீங்கள் சொல்ல சொல்ல பார்க்க பார்க்கணும் போல் இருக்குது.
ஆ கூட்டிகிட்டு வரேங்க.
சீக்கிரம் கூட்டிகிட்டு வரியா? ஆ நான் உள்ளே இருக்கிறேன், போய் கூட்டணும்.
உள்ளே இருங்க, நான் உடனே கூட்டிகிட்டு வந்தேன். ஆ கூட்டின்னு வரேன். ஓய் பாப்பா, கண்ணே பாப்பா,
சித்தாடை கட்டிக்கிட்டு
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு. அக்கா யார தர்றா? கோய் ஏய் என்னடி பூஞ்சு?
பாப்பா லைட்டு போய் சொல்ல போந்துரு.
அக்கா ஏ அடியில கை விடுறா. அட கருமாந்திரா. ஓ அக்கா அக்கோ, ஏன் நல்லா தானே எரியுது, ஏன்டி சண்டைக்கு போற? அப்படியே பொம்பளைய. அக்கா ஆமாய்யா, அந்த ஒயர் எடுத்து நல்லா வெய்யு சிறுன்னு ஏறிட்டோம். ஏன் நல்லா தானே எரியுது, ஏன் சண்டைக்கு போற? அக்கா என்னடா அந்த லேடிஸ் சண்டைக்கு போற? அந்த லேடிஸ் ஐயோ கண். அக்கா
யாரு அக்கா?
நீதாக்கா நீதாக்கா?
யாரு போய் அக்காங்கிற? சீப்பாட்டு சின்னப்பட்டு ஊர்வலம் வந்து தெரியுமா? ஆளை பாரு, மொவரை பாரு, எங்கே போகிற இறப்பானு வந்து அக்கா போக்கான்னு கூப்பிட்றேன். நான் உன்னை விட முத்த அக்கான்னு கூட மானம் கட்ட போயிடுவேன். மூஞ்ச பாரு, மொவரை பாரு, என் இதாட்டம். ஆடுறா உனக்கு அக்கா?
என் மூஞ்சி உன் இதாட்டம் இருக்குதா?
நான் உனக்கு அக்காவா?
அக்கான்னு கூப்பிடக்கூடாதா?
அக்கான்னு கூப்பிட்ற
சரி, வயசு சின்னதாக இருக்க மாட்டேங்குது. கண்ணே தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆ
ஏட்டா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் முகர கட்டுறேன்னா உனக்கு தங்கச்சியா?
ஏண்டி இதோட இது மோசமாக போயிடுச்சா?
தங்கச்சிங்கிற நீயே கூப்பிடாத.
தங்கச்சின்னு கூப்பிடக்கூடாதா? அம்மா என்னை பெத்தவளே.
இரு, தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்ப.
அவன் வாய் கொண்டு வந்து எங்க வைக்கிறான் பாரு. என்னை பார்த்தா அம்மா வாட்டமா இருக்குது.
ஏ அம்மாவாட்டம் தாண்டி இருக்கிற.
இங்க பாரு, புள்ள பார்த்த ஒவ்வொரு மாதிரி தெரியுது.
பண்ணி அரவாக்கடை கருகுன மாதிரி இருக்கு. மூடாயா செத்து போயிருவேன்.
யாரையாவது சொல்ல சொல்லுது, புள்ள பார்த்த ஒவ்வொரு மாதிரி தெரியுது.
மூடாயா எனக்கு பிக்ஸ் வந்துடும். நான்
அம்மாவா?
உன்னை பூ உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சி நீ தான் பார்த்தேன். நெட்டில் பார்த்துருந்தேன்.
சரியா?
கூட்டிட்டு போயிருங்க ஊருக்கு.
உனக்கு ரெண்டு பாத்தி பார்த்துருந்தேன், நெட்டில் பார்த்துருப்பேன்.
ஆ
கவுண்டர்னு பார்ப்பேன், கோழிக்காரன்னு சொல்லுவேன்.
பேர் சொல்லுங்க.
கணேஷ்.
இந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயாவாகிய கணேஷ் அவர்கள், கணேஷ் ஐயா அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து எனக்காக நூறு ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
யாரு?
கணேசன்.
கணேஷ் ஐயா அவர்கள் நூறு ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ சரி.
அவர்களுக்கு ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி கூட்டம் குலையாமல் கொண்ட போவாடாமல் நோய் நொடி இல்லாமல் அந்த முனியப்பனுடைய அருளினால் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் கொடுத்து நீடோடி வாழ வேண்டும் என்று சொல்லி ஐயனை பிரார்த்திப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுத்து ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
உன்னை எப்படிதான் கூப்பிடுறது?
இந்த அம்மானு கூப்பிடுறியே,
அம்மானு கூப்பிடக்கூடாதா? கண்ணே சின்ன பாப்பு.
அப்படி வேணா கூப்பிடு.
ஏன்
நான் இன்னும் வயசுக்கே வரல.
ஏன் ஏழு கழுத்து வயசாகுதுன்னா வயசுக்கு வரலையா?
கழுத்துக்கு வயசு எத்தனை?
தெரியும், அது ஒரு முப்பத்தஞ்சு இருக்கும்.
ஓய்,
என்ன வயசுக்கு வரலையா நீ?
யாரு?
ஏ நீ ஏன் எப்பதான் வருவ?
ஆஹா, நானா தை பொங்கலுக்கு வரலான்னு இருக்கிறேன்.
ஆ ஏன் தை பொங்கலுக்கே வரணுமா?
அப்பதான் நான் கட்டிக்கு போகிறவன் வருவான்.
இந்த காசு வந்து
என்ன பேரு?
ரெண்டாயிரம் நோட்டு, ஐநூறுரூவா நோட்டு.
அடேங்க அப்பா. கிஷோர் அவர்கள் எனக்காக நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ கிஷோர்.
யாரு? கிஷோர்.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆமாம்.
ஆ பிளாக்ல வாங்கி கொடுத்துக்கோ.
ஆ இதில் நாளைக்கு நீ உன் சம்பளம் தாண்டா இன்னைக்கு.
ஆ ஆஹா, இது எனக்கு வேணாம். இது எனக்கு சம்பளம் வேணாம்.
ஆ
பேங்கில் போட்டு நூறுரூவா நோட்டு எடுத்துக்கோ.
அப்படியா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, இது
சின்ன பாப்புன்னு கூப்பிட்றேன். சின்ன பாப்பு
அப்படி வேணா கூப்பிடு.
வயசுக்கு வரலைங்கிறியா? ஏன் வயசுக்கு வரல?
தை மாதம் பொங்கலுக்கு வரலான்னு இருக்கிறேன்.
ஏன் அப்பதான் உனக்கு யாரு யார் வர உனக்கு?
நான் தான் வயசுக்கு.
அப்பதான் வயசுக்கு வரேங்கிற?
அப்போதான் எனக்கு கட்டிக்கு போகிறவன் வெளியிலிருந்து வருவான்.
ஓ உனக்கு கல்யாணமா?
ஆ, எங்கள் பெரிய மூட்டு பையன்.
யாரை கட்டிக்கிற? ஓங்கி அரைஞ்சனா வச்சுக்கோ.
ஏ
பெரிய மூட்டு பையன் என்னடி ஆகுது?
என்ன ஆகுது?
அண்ணன் ஆகுல
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட விடு.
ஏய் ஆயிரம் பேர் இருந்தா அண்ணன் பெரிய வீட்டு பையன்
ஏ ஐயாயிரமே இருந்தாலும் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன் தான்.
அதோட விட்டுரு.
எப்படியோ கட்டிட்டு நாசமா போடி.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
நாசமா போனவளு. ஏய் இந்த இடத்துல மட்டும் அழகு பத்தி மட்டும் பேசிட்ட சூரியத்து சூத்துல குத்திருவோம் பார்த்துக்க. ஏண்டி செத்து போன போன மாட்டேன் வந்து நின்று ஏலம் போட்டு சொல்லிட்டு இருக்கிறியா?
பொறாம பிடிச்ச நாயா இருப்பான் உங்களுக்கு.
என்னடி வெங்காய அழகு நீ?
உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேசி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
Usilampatti பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ள காக்கி. கூட மேல கூதி வச்சு குச்சி காட்டுல போய்
ஏய், கூட மேல கூட வச்சு என்ன வியாபாரத்துக்கே போற?
பாட்டு நல்லா பாடுவேன்.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல, வேற பாட்டு பாடு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா தொங்குச்சா.
ஏய், என்னடி தொங்குச்சா கிங்குச்சான்ட்டு இருக்கிற?
ஏ
எங்க அப்பனா தொங்கன்னு நீ எப்படி பார்த்த? இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
பாட்டு நல்லா பாடு.
சீ, பிடிக்கல
உனக்கு புடுக்கல.
பிடிக்கல.
ஐயப்பனுக்கு மாலை போட்டு என்ன பேசிட்டு இருக்கிறேன்?
வந்துச்சுங்க, நான் என்னங்க பண்ணிட்டோம்?
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா கொஞ்சம் ஊத்தி குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என் சூத்தக்கடி மாமா.
அருமை அருமை.
என் ஊரு தூத்துக்குடி.
ஏய், பாடினா உனக்கு கொன்னே போடுவேன். திரும்ப ஏண்டி ரெண்டு பாட்டு பாடினா மனசாரு ஏத்துக்கண்டி.
ஏன்
திரும்புடி ஆயா திரும்ப. உனக்கு எங்கடி சூத்து இருக்குதுன்னா கடிக்கிறதுக்கு எல்லாம் வத்த போச்சு வச்சு திரியிற.
எந்த பாட்டும் பிடிக்கலையா?
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
டொயன் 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 டொயன். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்கா போட்டு கஞ்சி கொண்டு வாரே மச்சான், உன் குஞ்சு எனக்கு நீ தாரியா.
அருமை. சரி சரி.
டொயன் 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 டொயன்.
ஏய், நாசமா போனவள நான் கொடுத்து விட்டு நான் என்னடி பண்ணுவேன்?
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணும் மாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா. மஞ்சக்காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்துல மண்டி போட்டு நக்குன்னு ஏன் நினப்பு இருக்குதா?
ஓய், நான் தான்.
டொயன் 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 டொயன்.
ஏய் ஏய், கம்முன்னு இரு, மானத்தே வாங்காதடி.
கண்ணா கண்ணா, அவருக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடு கண்ணா.
எனக்கு அதான் வேலையா.
யாருக்கு?
வாத்தியார் பாட்டு.
அப்போ
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, நான் கொஞ்சம் கிளி, நான் எஸ்டப்பாடி உன் குஞ்ச பூடி நீயாச்சி நான.
ஏய் ஆளு முகர குஞ்சு பாரு.
அதே வாத்தியார் இன்னொரு வாத்தியார் பாட்டு இருக்குது இல்லை?
ஏண்டி எத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கிறேன், என் கொஞ்சம் உனக்கு கொடுத்துட்டு நான் என்னடி பண்ணுவேன்?
வா வாத்தியார்.
இந்த வாத்தியார் பாட்டு வேணாமா?
ஆ
வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன், வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன்.
ஆ அப்படி பாடு. ஆ ஆஹா
ஜான் பாசா ஜக்கு நீ சாயந்தரமான நக்கு.
இவ்வளவா உட்காந்துக்கோ நக்கிறேன்.
எதுக்கு
சாயந்தரம் நாடு
எந்த பாட்டு பாட்டு?
ஆ ஆ இது பிடிக்கலையா?
பின்னாடி என்ன குஷா பேசுறேன்?
பாட்டம் தான் எப்படின்னு தெரியல.
உட்காந்துக்கிட்டே எப்படி?
சரி,
இல்ல இல்ல, வண்டி மேல வச்சுக்கிட்டா மேடம்.
அப்போ இந்த பா இந்த த சினிமா பாட்டுலாம் உங்களுக்கு பிடிக்கல.
ஆ கண்ணே, உனக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணலான்னு வந்திருக்கிறேன்.
எம்மாங்க பாட்டு பாடு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், மா மகாராணி அம்மா கிட்ட பெரிய இடம், அங்கே போய் சாமானத்தெல்லாம் கழுவிட்டு அங்கேயே பொழைச்சிக்கோ.
சரி. ஆ ஆ ஆ சாமான கழுவுறது.
அடா பா சொல்கிற வேலை அண்டா குண்டா பாட்டு பாத்திரம் சாமானத்தை கழுவிட்டு அங்கேயே சேர்ந்துக்கோ.
ஆ ஆ இன்னும் ஒரு பாட்டு பாடுறேன்.
என்ன பாட்டு?
சினிமா பாட்டு வேண்டாம், தெம்மாங்கு பாட்டு.
ஆ பாடுவியா? அடா ஆமா பிள்ளை, பாட மறந்துட்டேன். ஆ பாடு.
சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
ஆ
சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்.
ஆ இது எப்படி இருக்குது?
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய் ஏய் நாதேரி முண்டை, சப்பிட்டு போன என்னடி பால் பீச்சு பீச்சு விடுற மூஞ்சில?
இந்த பாட்டு பாடினா கம்ப்யூட்டர் போல அப்படிதான் வரும்.
வயசுக்கே வரலன்னா.